வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இடுப்பு ஸ்தானமும் தொடை பகுதியும் இருக்கின்ற கொழுப்பு பகுதியை வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் சொல்லலாம். இந்த ஆசனத்துல பலன் தர போல வேற எதுனா பலன் இருக்கான்றது சற்று சந்தேகம்தான். இது பேர் சுப்த வஜ்ராசனம். அதாவது வஜ்ராசன நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு நிலை, பின்புறமா செல்கின்ற ஒரு நிலை. இது ஒரு கட்டில் எந்த அளவுக்கு நிலையில இருக்கிறதோ அந்த நிலையில அந்த உருவ அமைப்புல இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இதுல 30 எண்ணிக்கை 2 சுற்றுகள், காலை ஒரு வேளை அதே போல மாலையில ஒரு வேளை செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய தொடை பகுதியில தேவையில்லாத கழிவு பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. இதுல மூட்டுல பாதிப்பு அதிகமா இருந்தால், அதாவது மூட்டுல எனக்கு சர்ஜரி செய்து இருக்காங்க அப்படின்னா, மூட்டுல வலி இருக்கு அப்படின்னா அவர்கள் இந்த பயிற்சி மேற்கொள்ள வேண்டாம். இந்த பயிற்சி செய்வதனால பாத்தீங்கன்னா கழுத்து வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு ஸ்தானத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல லேடிஸை பொறுத்த வரைக்கும் அந்த டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம். அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். இதுல சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது, முதுவலிக்கும் ரொம்ப நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்தை வலுவூட்டக்கூடிய ஒன்று, மூட்டு பகுதிக்கும் வலுவூட்டக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். இந்த பயிற்சி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு வஜ்ராசன நிலைக்கு வரோம். வந்துட்டு கால்களை அகட்டிக்கணும் கொஞ்சம். கால் பாத்தீங்கன்னா இப்படிதான் உட்காரணும் அமரும் பொழுது. இந்த நிலைக்கு வந்துட்டு மெதுவா பின்புறத்துல நம்ம பெண்ட் பண்றோம். கைகள் இப்படி கொண்டு போனோம். இப்படி செய்யும் பொழுதே தெரியும், இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் தெரியும், ஒரு இழுக்கிற போல தெரியும் உங்களுக்கு தொடை பகுதி. அப்போ இந்த இடத்துல கழிவு பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம் சொல்லலாம். அதே போல இடுப்பு ஸ்தானத்துல நல்ல வைப்ரேஷன் தெரியும், இந்த இடத்துல நல்ல வைப்ரேஷன் தெரியும். முக்கியமா இந்த இடம் நல்லா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துலயும் தெரியும். அதாவது பாதம் இந்த இடத்துல ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரம்பத்துல பெயின் இருக்கும். அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் பெயின் கண்டிப்பா இருக்கும் ஆரம்ப காலகட்டத்துல. இந்த பயிற்சி செய்ய செய்யதான் சரியாகும். இந்த நிலையில சாதாரண மூச்சு பின்புறமா போகும் பொழுது மூச்சு காத்து இடுப்போம், எழுந்துக்கும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண மூச்சு.
இப்போ ரிலீஸ் பண்ணும் பொழுது கைகள் இப்படி கொண்டு வரோம், இங்க பிடிக்கிறோம். இந்த நிலைக்கு வந்துடும். இதுல கமெண்ட்ஸ்ல ஒரு சிலர் கேட்டு இருந்தாங்க, அதாவது ஒரு சில ஆசனம் வந்து ஒரு சில இன்ஸ்டிடியூட்ல வந்து கத்துக் கொடுக்கிற முறை என்பது வேறுபடும். இப்போ உதாரணத்துக்கு சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஒரு மாதிரி சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு நிலை என்பது உண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 12 நிலைகளை கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஸ்டெப்ஸா நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஒரு மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால இந்த இடத்துல சொல்லிக் கொடுப்பது தவறு, அந்த இடத்துல சொல்லிக் கொடுப்பது சரி என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எந்த இன்ஸ்டிடியூட்ல நீங்க லேர்ன் பண்ணாலும் சரி, கரெக்டா கத்துனீங்கன்னா போதும், அது போதும். இப்ப ஆசனம் செய்யும் பொழுது எனக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 30 வருடம் மேல இந்த மருத்துவத்துறையில அனுபவம் உண்டு. கமெண்ட்ஸ்ல ஒரு சிலர் வந்து தவறான சில கருத்துக்களை பதிவு வருது, அதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இது பப்ளிக்கு போகுது, அதனால சில விஷயங்கள் நீங்க தவிர்க்கப்பட வேண்டும். நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் அதன் பிறகுதான் யூடியூப்ல நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் எடுத்த உடனே யோகா கிளாஸ் கத்துக்கிட்டு உடனே நம்ம சொல்லி தரல. இதுல 30 வருஷம் அனுபவம் உண்டு. அதனால தவறான விஷயங்களை பதிவிட வேண்டாம். இதுல உதாரணத்துக்கு நம்ம மண்டுகாசனம் பார்த்தோம். இதுல கைகள் வந்து இப்படி வைத்து இப்படி அழுத்தும் பொழுது உள்ள இருக்கிற எல்லா உறுப்பும் வேலை செய்யும். அதே போல கைகள் வைக்கின்ற முறை பார்த்தீங்கன்னா இப்படியும் வைக்கலாம், இந்த ஸ்தானத்துல வைக்கலாம், கையை இப்படியும் வைக்கலாம். அதே போல அந்த செய்யற ஆசனத்திலே நிலைகள் மாறும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது தலைப்பகுதி என்பது உங்களுக்கு தரையில படும், சில இது வந்து கொஞ்சம் மேல் ஸ்தானத்துல இருக்கும், சில இதுல வந்து ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணிட்டு திருப்பி போற போல இருக்கும். அதனால ஒரு ஒரு நிலையிலும் சற்று ஆசனாஸ் வேறுபடும் கண்டிப்பா. அதனால தவறா பதிவிட வேண்டாம். இது என்னோட பணிவான ஒரு வேண்டுகோள்.